அதுக்கப்புறம் நடுவில் வர தெருக்கூத்துக்கு என்ன பதில் சொல்கிறது? ஒரு கிழக்கு மத்தியமத்தில் வருது, அது என்ன செய்யும்? இந்த மாதிரி உள்ள மனை முக்கியமாக தென்மேற்கு வளர்ச்சி ஒரே ரூல் வச்சுக்கோங்க. அது இருந்தால் அந்த வீடு கடன் விற்று கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலை. மேற்கு புறம் ஒரு தெருக்கூத்து வரையும் வைங்களேன், அது ஒரு நிறுவனமாக இருந்தால் நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். ஒரு அதாவது வந்து vaasthu பற்றி பேச போகிறோம்ல. ஸோ பூமிக்கு அதிபதி யாருங்க? அங்காரகன். ஸோ கட்டடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட நம்ம நேராக செவ்வாயை தானே பார்க்குறோம். அதனால் வந்து அங்காரகனுடைய மந்திரம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம் தரணி கர்ப்ப சம்பூதம் வித்தையோ காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திஹஸ்தம் சமங்களம் பிரணமாமிகம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம். ஆக்சுவலாக வந்து vaasthu அப்படின்னாவே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாஸ்துன்னா நிறையா பேருக்கு என்னென்னே தெரியாது. அப்படி இருந்த காலகட்டம். அப்புறம் நாளடைவில் அந்த டிஜிட்டல் மீடியாலாம் வர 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 ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதில் முக்கியமாக நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தெற்கு காலி இடம் இருக்கக்கூடாது, நெருக்கமாக இருக்கணும். வடக்கை விட தெற்கு காலி இடம் கம்மியாக இருக்கணும், கிழக்கை விட மேற்கு காலி இடம் கம்மியாக இருக்கணும், வடகிழக்கில் பாத்ரூம் வரக்கூடாது, தென்மேற்கில் பாத்ரூம் வரக்கூடாது. இந்த மாதிரி அடிப்படையாக ஒரு பதினஞ்சு விஷயங்கள் மட்டுமே நம்பப்படுகிறது, பதினஞ்சு விஷயங்கள் மட்டுமே வந்து ஃபாலோ பண்ணப்படுகிறது. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரு போகிற போக்கு ஏற்கனவே நம்ம சொன்னோம். தெருவுடைய ஓட்டம் என்ன, இதில் வந்து தெருக்குத்துன்னு ஒன்று இருக்குது, தெரு தாக்கம்னு ஒன்று இருக்குது, நிறையா இருக்குது இந்த மாதிரி. ஸோ தாக்கத்துக்கும் தெருக்குத்துக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. தெருக்குத்துலேயே பார்த்தீங்கன்னா உச்ச தெருக்குத்துன்னு ஒரு நாளை வச்சுருக்கோம். என்னென்னா வடகிழக்கில் வரக்கூடிய வடக்கு கிழக்கு, தென்கிழக்கில் வரக்கூடிய தெற்கு, வடமேற்கில் வரக்கூடிய மேற்கு, இது நாளையும் உச்ச தெருக்குத்துன்னு வச்சுருக்கோம். அப்புறம் இதே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் வரக்கூடிய தெற்கு மேற்கு, தென்கிழக்கில் வரக்கூடிய கிழக்கு, அப்புறம் வந்து வடமேற்கில் வரக்கூடிய வடக்கு, இதெல்லாம் நீச்ச தெருக்கூத்துன்னு இந்த எட்டு வகையை தான் வச்சு எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடுவில் வர தெருக்கூத்துக்கு என்ன பதில் சொல்கிறது? ஒரு கிழக்கு மத்தியமத்தில் வருது, அது என்ன செய்யும்? வடக்கு மத்தியமத்தில் வரும், அது என்ன செய்யும்? தெற்கு மத்தியமத்தில் வர்றது, கிழக்கு மத்தியமம் ஏற்கனவே சொல்லிட்டோம், மேற்கு மத்தியமத்தில் வர்றது, இதெல்லாம் என்ன செய்யும் அப்படிங்கிறது. அதுலலாம் நிறைய குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் நிறையா இருக்குது. இப்போ சொல்லக்கூடிய சில விதிமுறைகள் பாருங்கள். இது வந்து எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகள் சிலவற்றை மட்டும் பார்ப்போம், நிறையா இருக்குது. அப்படி விதிமுறைகளை சொல்லணும்னா ஒரு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நூற்றுக்கணக்கான விதிமுறைகளை சொல்லலாம். அவ்வளவே பார்த்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நிறையா விஷயத்தை கொஞ்சம் சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன விஷயங்களை நம்மளே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
சில விஷயங்களுக்கு சில அவசரத்துக்கு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா சில வழிபாடுகளை செஞ்சு தற்காலிகமாக பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம். மேக்சிமம் வாஸ்துக்கு வந்து பரிகாரம் அப்படின்னு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் சில விஷயங்களுக்கு தந்திரமாக, தாந்திரிக்குன்னு சொல்கிறோம்ல, ஆக்கல்ட்டு, அது மூலமாக சில விஷயங்களை கொஞ்சம் தடுத்துக்கலாம், வரவிடாமல் தடுத்துக்கலாம். நம்ம மழை பெய்யும்போது கொடை கொண்டு போகிற மாதிரி, குளிர் அடிக்கும்போது போத்திக்கிற மாதிரி, இல்லை ரொம்ப வெயில் கொளுத்துது அப்போ ஏசியில் இருக்கோம் இல்லையா, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம்ல, அந்த மாதிரி தான் அது. ஸோ முழுக்க முழுக்க தீர்வுன்னு பார்த்தா மாற்றி அமைப்பது, சில நேரத்தில் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், வந்து ஃபஸ்ட்டு ஒரு விதிமுறை பாருங்களேன். தென்மேற்கு வளர்ச்சி. தென்மேற்கில் வந்து தெற்கு புறமோ இல்லை மேற்கு புறமோ வளர்ச்சி இருந்து அந்த மனை உங்ககிட்ட இருக்குது, அதில் நீங்கள் வீடு கட்டி இருக்கீங்க, ஏதோ ஒரு விதத்தில் வளர்ச்சி, இல்லைன்னா தென்மேற்கு வந்து வீடே முழுக்க வளர்ந்துருக்கு, இடம் கரெக்டாக இருக்குது, வீடு மட்டும் வளர்ந்துருக்கு. தென்மேற்கில் ஒரு செப்டிக் டேங்கோ இல்லை வெளியில் வந்து ஒரு காவாய், பெரிய காவாய் போகுது. காவாய்னா பூமிக்குள்ளே போகிறத சொல்ல, பூமிக்குள்ளே போகிற காவாயிலே ஓப்பனாக வச்சு மேலே ஸ்லாப் போட்டு மூடியிருப்பாங்க. நிறையா திருச்சி, திருச்செங்கோடு, கரூர் இந்த பக்கம்லாம் அந்த மாதிரி நிறைய ஏரியாவில் பார்க்கலாம். சென்னையில் சில ஏரியாவில் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்து அது வீட்டை ஒட்டி வருது, வீட்டுக்கும் அந்த பக்கம் கேப்பு ஜாஸ்தியாக இல்லை, கிழக்கு வடக்கு வந்து இடம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி உள்ள மனை, முக்கியமாக தென்மேற்கு வளர்ச்சி, ஒரே ரூல் வச்சுக்கோங்க. அது இருந்தால் அந்த வீடு கடன் கட்ட முடியாமல், இஎம்ஐ கட்ட முடியாமல், இல்லைன்னா கடன் கட்ட முடியாமல் அந்த வீட்டை விற்று கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி இடங்களை வாங்கும்போது யோசிங்க, மேக்ஸிமம் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்களா, அந்த கடன் உங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து வடகிழக்கு உச்சத்தில் மாடி படிக்கட்டு இருக்குது. இது என்ன செய்யும்? பொதுவாக வடகிழக்கு மாடிப்பட்டு மாடிப்படிக்கட்டு விபத்துன்னு வரும். ஆனால் அது பொருளாதார வீழ்ச்சியும் ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட்டு, இப்போ வரக்கூடிய பிட்காயினு, கரன்சி மார்க்கெட்டு, டிஜிட்டலில் வந்து கமாடிட்டி மார்க்கெட்டு, இந்த மாதிரியில் இருக்கவங்களாம் பெரிய வீழ்ச்சியை மாடிப்படிக்கட்டு சந்திக்க வைக்கும். அதே மாதிரி விபத்துக்களை கொடுக்கும். ஸோ எப்போ கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத போது ஆறுக்குடைய தசை வந்துடும், அஷ்டமாதிபதி தசை வரும், இல்லை மாரகாதிபதி தசை வந்துடும், இல்லைன்னா உங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு அந்த திசை வந்து மாரகாதிபதி திசையாக இருக்கும். அந்த நேரங்களில் விபத்தை, கடுமையான விபத்தை கொடுத்துரும். எளிமையாக வர வேண்டிய விபத்து பெரிய விபத்துக்களாக மாறிவிடும். அதுவுமே தலையெழுத்து தான். இதனால தான் வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. தலையெழுத்து இருந்தால் நல்லா இருந்தால் தப்பிச்சுப்போம், இல்லைன்னா அதில் மாட்டிக்கிறோம். மூணாவது ரூல் பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த மனை. கிழக்கு பார்த்த மனை எடுத்துக்கங்க. தென்கிழக்கில் வந்து கிழக்கு பகுதியில் ஒரு தெருக்கூத்து போகுதுன்னு வச்சுப்போம். நல்லா பார்த்துக்கங்க. கிழக்கு பார்த்த மனை தென்கிழக்கில் கிழக்கு பகுதியில் ஒரு தெருக்கூத்து போகுது. அந்த தெருக்கூத்து உள்ள மனை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்திருக்குன்னா, பெற்றோர்களால் பிரித்து கொடுக்கப்பட்ட, அதோட ஆராய்ஞ்சிங்கன்னா, அதோட சரித்திரத்தை ஆராய்ஞ்சிங்கன்னா, பெற்றோர்களால் பிரித்து கொடுக்கப்பட்டு அதுவும் தகராறுலாம் ஆகி அதுக்கப்புறம் அவன் இவருக்கு வந்து அதுலேயும் திருப்தி இல்லாமல் தான் அந்த இடத்த ஒரு கடனுக்காக விற்றிருப்பார். அதை தான் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரி மனைகளை வாங்கும்போது நமக்கு எப்படி அதோட ஓட்டம் இருக்குது, இல்லை பக்கத்து மனை நம்மளதாக இருக்கா, இல்லை பக்கத்து மனையை நம்ம வாங்க முடியுமான்னு பார்த்தா அந்த தெருக்குத்தை உச்சமாக்கலாம். இல்லைன்னா அந்த தெருக்குத்தை வாங்காமல், தெருக்குத்து மனையை வாங்காமல் விட்டு விடுவது மிக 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 நல்லது. இல்லை நீங்களும் கடனுக்கு ஆளாவீங்க. யார் அந்த மனையை வாங்குறான்னா, யாருக்கு கடன் வாங்கக்கூடிய திசை அடுத்தது வருதோ அவங்க போய் அந்த மனையை கரெக்டாக யோசிக்காமல் வாங்கிட்டு அதே மாதிரி கடன் பிரச்சனையையும் அதே மாதிரி தன் பிள்ளைகளுக்கு அந்த மனையை பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் அவங்களுக்கு ஏற்படலாம். இதெல்லாம் வந்து நேரடியாக நம்ம பார்த்து இப்படியெல்லாம் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சி அதுவும் இதெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்கிறது தான் நம்ம எடுத்து பார்த்துருக்கோம். இன்னும் உன்னிப்பாக கவனிக்கும் போது இதெல்லாமே இருக்குங்க. அடுத்தது வந்து வடக்கு பார்த்த மனை இருக்குது. இந்த வடக்கு பார்த்த மனை வடகிழக்கில் வந்து பாதி தெருக்கு மட்டும் ஒரு தெருக்குத்து வருதுன்னு வைங்க. அது வடகிழக்கில் வந்து அதிக இடமும் இல்லை, ஆனால் வடக்கில் வந்து பாதிக்கு மட்டும் அது வருது, கொஞ்சம் கொஞ்சத்துக்கு மட்டும் அந்த தெருக்குத்து வருது அப்படின்னா அதுவுமே அந்த மனை பிள்ளைகளுக்காக தான் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் எனக்கு வேணும் உனக்கு வேணும் அண்ணன் தம்பியோ இல்லை அக்கா அக்காவும் தம்பியுமோ இல்லை தங்கச்சியும் அண்ணனுமோ சண்டை போட்டு யாராவது ஒருத்தர் வாங்கியிருப்பாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு வருமானம் இல்லாமல் கடன் கட்ட முடியாமல் அந்த மனையே என்ன வடகிழக்கு தெருக்கூத்துக்கு போய் எப்படி சொல்கிறீங்களேன்னு இருக்கும். உண்மையாக நடக்கக்கூடிய விஷயம் அது. அந்த மனையை விற்றுட்டு போவாங்க. அதை வாங்கி ஒருத்தர் வாங்குறவங்க மூணாவது நாலாவது வாங்குறவங்களோ இல்லை ரெண்டாவது வாங்குறவங்களே சரி, ஃபஸ்ட்டு அது இருந்து இப்போ யாரோ ஒருத்தர் வாங்கி தானே இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அவங்க அந்த பிரச்சனையை அனுபவித்து ரெண்டாவதாக வாங்குறவங்க வந்து பொருளாதார நிலையை வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் சமாளித்து அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் சில மாற்றங்கள் தானாகவே ஏற்படும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். அப்படி ஏற்படும் போது அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை அந்த தெருக்கூத்து கொடுக்கலாம். இல்லைன்னா அது பெரும்பாலும் பிரித்து கொடுக்கப்பட்ட ஒரு மனையை, சொத்துக்காக பிரித்து கொடுக்கப்பட்ட மனையாக சண்டைக்கு பின் அமைய வாய்ப்பு இருக்குங்க. வடமேற்கில் வடக்கு பகுதியில் வடமேற்கில் வடக்கு பகுதியில் ஒரு தெருக்குத்து இருக்குது. அந்த தெருக்கூத்து வந்து இடத்துக்கு முழுமையாகவே வந்திருக்கு. உங்கள் இடத்துக்குள்ளே அந்த தெருக்கூத்து முழுமையாகவே வந்து முட்டிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து திடீர்னு ஒரு துர்மரணம் இல்லைன்னா வாதம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அந்த வீடு அந்த இடம் வந்து ஒரு கம்பெனி நடந்துக்கிட்டு இருக்குது, அதில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அதில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு வைங்களேன். அந்த நிறுவனத்தில் வந்து திடீர்னு மிஷினில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் துர்மரணங்கள் ஏற்படுறதுக்கு, விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு, அதனால் அரசாங்கத்துக்கு ஃபைன் கட்டுறது, அந்த குடும்பத்துக்கு ஃபைன் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் அந்த நிறுவனங்களில் ஏற்படலாம். அதே மாதிரி வழக்குகள் அந்த மனை மேலே வரலாம். இந்த மாதிரி வந்தாவே வழக்கு வந்துடும்ல. மருந்து சம்மந்தப்பட்ட கம்பெனிகள் இருந்தால் அதில் இவங்கள அறியாமல், இவங்க பண்ண மாட்டாங்க, இவங்கள அறியாமல் கலப்படங்கள் நடந்து வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம நடைமுறையில் பார்த்த விஷயங்கள். அதே மேலே பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் தெற்குப்புறமாக ஒரு தெருக்குத்து இருக்குது அப்படின்னா அது வந்து உடல்நலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் மனை இருந்தால்.
உடல்நலத்தில் பாதிப்புகள், கொஞ்சம் கடன் ஏற்பட்டு வட்டி நிறைய கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க. என்னடா தென்மேற்கு தெருக்கூத்து தெற்கு பகுதி மிக மோசம், அதுக்கு இப்படி சொல்கிறீங்களேன்னு இருக்கலாம். நீங்கள் நடைமுறையில் பாருங்கள். அதே மேற்கு புறம் ஒரு தெருக்கூத்து வரையும்னு வைங்களேன், அது ஒரு நிறுவனமாக இருந்தால் நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வருமானம் எக்கச்சக்கமாக இருக்கும் மேற்கு புற தெருக்கூத்து. ஆனால் என்னென்னா வந்து உங்களுக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் இருக்கும். நிறுவனமாக இருந்தால் வருமானம் எக்கச்சக்கமாக வரும். அங்கே நைட்டு அவங்க தங்காததுனால பெரிய பிரச்சனை இருக்காது, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நல்லா சம்பாரிச்சிட்டு அந்த கம்பெனிக்கே அவங்க வராத ஒரு சூழ்நிலை வந்து அந்த இடத்துக்கு வந்துடும். இல்லைன்னா அந்த வீடை அந்த சொத்தை வந்து யாருக்கா ஒருத்தர் கை மாற்றிட்டு போயிடுவாங்க. அவங்க உடல்நிலை சரியில்லை அந்த மாதிரி கண்டிஷனில் கடனில் கை மாற்றிருக்க மாட்டாங்க. உடல்நிலை சரியில்லை அந்த சொத்தை விட்டு போயிடுவாங்க. அடுத்தவங்க வாங்குறவங்க ஒரு ஏழு எட்டு வருஷம் வளர்ச்சி இருக்கும் வருமானங்களை. கம்பெனியாக இருந்தால், வீடாக இருந்தால் வருமானம் வரும், எப்போவுமே வீட்டில் பணம் இருக்கும். ஆனால் மருத்துவ செலவுகள் போக போக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இருதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள் பிற்காலத்தில் வரலாம், உடனே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வருமானம் தரக்கூடிய தெருக்கூத்தாக தான் அது இருக்குது நான் பார்த்த வரையிலுங்க. அடுத்தது மனை வந்து வடக்கு கிழக்கு பார்த்து இருந்து வடகிழக்கில் படிக்கட்டிருக்கு, ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்னொரு முறை இது வடகிழக்கில் படிக்கட்டு இருந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பையன்களுக்கு வருமானம் இல்லாமல், படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காம, வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடம் கட்டாக இருக்க வச்சுங்க. சிலர் வந்து வடகிழக்கில் கார் நிறுத்திருக்கா போர்ட்டிகோ போட்டு, சில சீலிங்கில் வந்து லோ ரூஃப் போட்டிருப்பாங்க, போட்டு அதில் கார் நிறுத்துவாங்க. அந்த மாதிரி இடத்துலையும் அங்கே வசிக்கக்கூடியவங்களுக்குள்ள பிள்ளைங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. பார்த்தீங்கன்னா வளர்ச்சின்னா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா இருப்பாங்க, ஆனால் வருமானம் குறைவு இருக்கும். அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற கெப்பாசிட்டியோ இல்லை ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற கெப்பாசிட்டி வந்து ஐம்பதாயிரம் கிடைக்கும், அதுவும் ப்ராப்பராக இருக்காது. அதை சரி பண்ணாமல் அது சரியாக வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் அந்த பெரும்பாலும் வடகிழக்கு அறுபடாமல் பார்த்துக்கணும். நம்ம சீலிங் தான் போட்டோமே நல்லா தான் இருக்குன்னு முடிவுக்கு வரக்கூடாது. அது நடைமுறையில் நம்ம கடந்த ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக பார்த்ததில் இது சரியாக வரலைங்கிறத கண்டுபிடிச்சி அதை மாற்றம் செய்ய சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கை ஆக்கிரமித்து தென்கிழக்கில் கிழக்கு பகுதியில் தென்கிழக்கு பகுதி அந்த இப்போ அதை நீங்கள் மூணாக நாலாக பிரிச்சிங்கன்னா அதுதான் தென்கிழக்கு, தெற்கு தென்கிழக்கு மூலை. அதில் கிழக்கு பகுதியில் ஒரு கிணறோ இல்லை ஒரு பெரிய செப்டிக் டேங்க் இல்லைன்னா ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி இருந்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், சிறு வயதுலேருந்து அங்கே பெண்கள் வளர்ந்தால் ஓவரியில் பிரச்சனை, கருமுட்டை உற்பத்தி திறன் கம்மி, அப்புறம் பா பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், பிசிஓடி, பிசிஓஎஸ் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்களுக்கு சுகர் சீக்கிரம் வந்துடும், அதனால் உடல்நிலை பாதிக்கப்படும், பலகீனப்படுவாங்க, நடக்க முடியாமல் போகும். சிறிய வயதிலே ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்டிவாக இருப்பாங்க, வசதி இருக்கும், பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்காது. இதெல்லாம் அடிப்படை விதிகள். இந்த மாதிரி நிறையா விதிகள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.